நெடுந்தூர பயணங்களில் எல்லாம் நெருக்கமாய் என்னுடன் நீ போதும். நெஞ்சம் முழுவதும் நேச நீர்வீழ்ச்சி பாய்ந்து ஓடும். என் தோளில் நீ சாய்ந்து தூங்கும் அழகை பார்த்து ரசிக்கவே என் விழிகள் தூக்கத்தை தூரே வைக்கும். நீ தூங்கி எழும்பியதும் உன் தோளில் சாய்ந்து தூங்குவதற்கும் உன் மடியில் தூங்குவதற்கும் காத்து கொண்டிருக்கும். உந்தன் மடியில் நான் தூங்க, உன் கரம் என் முதுகில் இருக்க, தூக்க கலக்கத்தில் நீ என் முதுகில் முகம் புதைக்க, காதல் எவ்வளவு அழகு என்பதை வெளிப்படுகிறது. தூக்கத்தில் வெளிப்படும் காதலின் அழகை விட நேச காதலில் எது அழகாய் இருந்துவிடப் போகிறது? நெடுந்தூர நம் நெருக்க பயணங்கள் முடியும் போதெல்லாம் மனதில் சிறு பாரம். நெடிய நம் வாழ்க்கை பயணத்தில் இப்படிப்பட்ட பயணங்கள் அடிக்கடி வேண்டும். மனதின் பாரங்கள் பாதியாய் குறையும்.